Cook with Comali season ஃபைவ்ல குக்கா வந்த நடிகை ஷாலின் ஜோயா அவர்கள் குரசிய லவ் பண்றதா தொடர்ந்து சொல்லிட்டு வந்த நிலையில இத பத்தி முதல் முறையா குரசி அவர்களே ஒரு சில விஷயங்களை ரொம்ப வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில டாப்ல போயிட்டு இருக்கிற ஒரு ரியாலிட்டி ஷோ தான் குக் வித் கோமாளி. இந்த சீசன்ல வந்த குக்ல நடிகை ஜோயா அவர்கள் பண்ற பல விஷயங்கள் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருந்துச்சு. ஆனா லாஸ்ட் வீக் அவங்க இந்த நிகழ்ச்சியில இருந்து எலிமினேட் ஆயிட்டாங்க. மேலும் இவங்க லாஸ்ட் த்ரீ வீக்கா குரசி கிட்ட ரொம்பவே க்ளோஸா பழகிட்டு வர்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம சில இடத்துல அவங்க குரசி கிட்ட இத டைரக்டாவே லவ் you குரசி அப்படின்னு எல்லாம் சொல்லிருக்காங்க. இதுக்கு ஏத்த மாதிரி அந்த செட்ல உள்ளவங்களும் இத பத்தி தொடர்ந்து பேசிட்டு வந்தாங்க. மேலும் இப்போ அந்த சில வீடியோ சமூக வலைதளங்களை வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கிற நிலையில இத பத்தி குரசி அவர்களை என்ன சொல்லிருக்காங்கன்னா, எனக்கு இந்த சீசன்ல ஜோயா சடனா ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க. அவங்க கிட்ட பேசும்போது எனக்கு கம்ஃபர்டபுளா இருந்துச்சு. அதனால எல்லாருக்கும் பண்ற ஹெல்ப்ப அவங்களுக்கு அதிகமா பண்ணுவேன். அது ஜோயாக்கும் ஆச்சரியமா இருந்துச்சு. அதனால அவங்க நான் என்ன உனக்கு ரொம்ப ஸ்பெஷலா ரொம்ப பிடிக்குமானாலாம் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போதான் அவங்க லவ் you குரசின்னு சொன்னாங்க. லவ்னா நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் லவ் எல்லாம் இல்ல, இது வேற மாதிரி பாசம் அன்பு அந்த அடிப்படையில தான் வரும். இதுல எனக்கு எதுவுமே தப்பா தெரியல. ஆனா இத தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்னையும் ஜோயாவையும் வச்சு தப்பா பேசுறது நியாயமே இல்ல. எனக்கு ஜோயா ரொம்ப பிடிக்கும், இப்போன்னு இல்ல எப்போதுமே இனி பிடிக்கும் அப்படின்னு வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காரு. ஒரு பக்கம் இத பத்தி சமூக வலைதளங்களை ஆள் ஆளுக்கு ஒண்ணு பேசிட்டு வந்த நிலையில இப்போ இதுக்கு குரசி அவர்களே முற்றுப்புள்ளி வச்சு முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க குரசி சொல்லிருக்கிற இந்த விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil live three sixty சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.